ஹாய் மக்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் செய்கிறோம். மாஸ்டர் ரசத்துக்கான பொருட்களை ஃபுல்லாக சேர்க்குறாங்க, பார்த்துக்கோங்க. இதில் நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, அதனால் அவங்க நீ அவங்க போ என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்குறான்னு பாருங்க. மண்டவளம் சேர்க்குறாங்க மெயினாக. அதில் பார்த்தீங்கன்னா ரசம் வைக்கிறதுக்கு மண்டவளம் சேர்க்குறாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க ரசம், அருமையான இருந்துச்சு. காஞ்ச வத்தல முழு முழு வத்தல் போடுறாங்க, தக்காளி பழம் போடுறாங்க, தேவையான அளவு உப்பு. அவங்க ஒரு பொடி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது மாஸ்டரு அவங்களுக்கே உரிய இதில் செஞ்சு திரிச்சு வச்சுருக்காங்க. ஏன்னா கடுகு, வெந்தயம் இதுகளை திரிச்சு வச்சுருக்காங்க. இப்போ நிறைய ஐட்டங்களை அவங்க பொடி வச்சுருக்காங்க. சூப்பராக மா வாசமாக இருந்துச்சுங்க. பக்கத்துலேயே சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை போ நம்ம வீட்டில் எப்போ நார்மலாக போடுற மாதிரி தான் கருவேப்பிலை போடுறாங்க. உங்களுக்கு என்ன க கேட்ரிங் சர்வீஸ் வேணாலும் பாலன் கேட்ரிங் சர்வீஸ் அண்ணன் நீங்கள் எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். நான் கான்டாக்ட் நம்பர் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லாம் நம்ம வீடியோக்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அண்ணனோட நம்பர் நிறைய இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் கான் கான்டாக்ட் பண்ணி நெல்லை மாவட்டத்துக்குள்ளே எங்கே வேணாலும் அண்ணன் சமையல், அண்ணன் கைவை சூப்பராக கைமணம் இருக்குங்க. உங்கள் கல்யாணம் முதல் எல்லா விசேஷங்களும் காது குத்து எல்லாத்துக்குமே அண்ணனோட சிறப்பான சமையல். உங்களுக்கு வெஜ்ஜாக இருந்தாலும் சரி நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி ரெண்டுமே பண்ணி கொடுப்பாங்க. அண்ணனுக்கு நாங்குநேரி தான் ஊர். நீங்கள் அதனால் அண்ணனை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு பொருள் உங்களுக்கு வேஸ்ட் இல்லாமல் சமையல் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் சப்போர்ட்டுக்கு கூட ஆள் விட்ட விடவே வேண்டாம், அவங்களே எல்லாமே பார்த்துக்குவாங்க. குறைவான இதில் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் நம்ம யூடியூப்பில் பார்த்து வந்தோம்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அண்ணனை தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். அப்படியே அதில் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடுறாங்க மாஸ்டர். ஃபுல்லாக க எவ்வளோ ஒரு அதை அப்படி பண்ணால் தான் எல்லாமே ஒன்றோட ஒன்று சேரும். ஃபுல்லாக எல்லாம் மிக்ஸ் பண்ணி ரசம் சம மணமுங்க. புளிச்சாறு, புளிக்கரைசல், எல்லா பொருள்களுக்கும் புளிக்கரைசல் முக்கியமான ஒரு இதுங்க. நம்ம உணவுகளில் எடுத்துக்கிற நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குறதே புளிக்கரைசல் மெயினுங்க. உங்களுக்கு இத்தனை இப்போ நோய்களை எதிர்க்கிறதுக்கும் நமக்கு மசாலா, நம்ம சேர்க்குற மசாலாக்கள் தான் நம்மளோட ஹெல்த்தான ஒரு இதுக்கே இன்றைக்கி காரணம். அந்த அளவுக்கு இதில் மசாலாக்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அது அவ்வளோத்துக்கு அவ்வளோ நல்லது. ஃபுல்லாக அந்த வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நமக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல் நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி.
இந்த பண்ணு தடுமாறுது.
நம்ம வீடியோவை தொடர்ந்து உங்கள் தெரியாத நண்பர்களுக்கு இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சமையல் ஃபுல்லாகவே அண்ணனோட வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நெல்லை மாவட்டத்துக்குள்ளே எங்கே கல்யாண வீடுகள், காதுகுத்து, சடங்கு வீடு, என்ன வீடாக இருந்தாலும் அண்ணன் சமையல் செமையாக இருக்கும். அண்ணன் கேட்ரிங் சர்வீஸும் பண்ணி கொடுக்குறாங்க.
சமையல்லாம் எப்படி ஒரு நீட்டாக அந்த இடத்துக்குள்ள வேஸ்ட்டே இல்லாமல் சூப்பராக பண்ணாங்க அண்ணன். எத்தனை பேருக்கு ரசம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எலுமிச்சம்பழம் ஒன்றும் அது ஒன்றுமாங்க, எலுமிச்சம்பழமே இல்லைங்க ரசத்தில். மண்டபம் தான் போட்டாங்க. நான் அதுதான் கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்தேன். இப்போ தாங்க அடுப்பே பற்ற வைக்கிறாங்க. ஃபுல்லாக இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ரசம் வச்சு பழக்கங்கன்னு நம்மகிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். காஞ்ச வத்தல் போட்டாங்க. காஞ்ச வத்தல் ஆல்ரெடி எண்ணெயில் வறுத்து வச்சுருக்காங்க. அதையும் லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறாங்க. அவ்வளோதாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ரசம் ரெடிங்க. ஒரு பத்து நிமிஷம் அடுப்பில் இருந்தாலே போதும். அவ்வளோ சுவையான ரசம் ரெடி. வாங்க ரசத்தை பார்ப்போம். இது கூட பருப்பு தண்ணி எடுத்து வச்சிருந்த தண்ணியை கல அதில் ரசத்தில் கலக்குறாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ரசம் ரெடி. லாஸ்ட்டு நீங்கள் வீடியோ பார்த்துட்டு.